Hello friends, welcome back to my channel. காலையிலே வேலை என்னென்னா, ஓனர் அவங்க தம்பி கூப்பிட்டு வீடு ஃபுல்லும் கழுவி சொல்லிட்டு போயிட்டார். ஃபுல்லும் கழுவணும். இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு நான் அந்த முளை கட்டின பயிரெலாம் கொஞ்சம் வேக வச்சுன்னு தான் கூப்பிட்டு கழுவு அப்படின்ட்டு போயிட்டார். சரி போய் கழுவிட்டு அதுக்கப்புறம் சாலட் ரெடி பண்ணி சாப்பிட்டு அப்புறம் பசங்களை ஸ்கூல் விட்டு வந்துக்கிறேன். அவங்கள போய் இட்டுன்னு வரணும். அப்புறம் கொஞ்சம் வேலைலாம் இருக்குது, வெளியே இட்டுன்னு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பார்க்கலாம், இப்போதைக்கு போய் க்ளீன் பண்ணுவோம். அது ஒரு பக்கம் வெந்துன்னு இருக்கட்டும்.
எப்படியும் காத்தடிச்ச குப்பை ஆயிரும். இது கைவாமல் இருக்கலாமே.
இருக்கலாம். இவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே.
வெயில் அடிக்குது வேறு ஒரு பக்கம். இன்னும் க்ளீன் பண்ணிட்டு க்ளீன் பண்ணியாச்சு. கொஞ்சம் டயர்டாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், சாலட் ரெடி பண்ணி சாப்பிட்லாமா?
அப்படின்னா கேட்க போறீங்க? நிறைய சொல்லுங்க.
முளைக்கட்டி வேக வச்ச சுண்டல் பயிர்கள், பச்சை மிளகா, குக்கம்பர், கேரட்டுங்க, எலுமிச்சை சாறு, கொஞ்சம் போல் சால்ட். நல்லா எலுமிச்சம் பழ சாறுலாம் விட்டு நல்லா அருமையாக இருக்குது.
எதையாச்சும் சொல்லியா?
கிட்டத்தட்ட ஒரு வாரமாக சாப்பிட்றேன். ஆனால் இன்றைக்கி சாப்பிட்ட டேஸ்ட்டு எப்பவுமே வரல. ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த எலுமிச்சை சாரெல்லாம் விட்டு இருக்குல்ல, அந்த புளிப்போட கலந்து நல்லா இருக்குது.
செக்கில் ஆட்டின சுத்தமான உருட்டு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். ஏன்னா நேற்று வேலை செம்ம டயர்டு. எப்படி சொல்கிறது, வேலை ரொம்ப ரொம்ப கஷ்டம். சொல்ல ஒரு வாய் பத்தாது, அவ்வளோ வேலை கஷ்டமாக இருந்துச்சு நேற்று. நேற்று ஃபுல்லும் சாப்பிடவே இல்லை, வர வீடியோவே எடுக்கலை. ஏன்னா குளிக்கவே இல்லை நான். பசங்களை ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு இட்டுன்னு வந்துட்டேன். சரி, ஒரு சின்ன விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
நேற்று ஃபுல்லு நான் வீடியோவே எடுக்கலை. காரணம் என்னென்னா வேலை ரொம்ப கஷ்டம், அது இல்லாமல் குளிக்கவும் இல்லை. முக்கியமான ரீசன் என்னென்னா ஃபோனில் நேற்று ஃபுல்லாக சார்ஜர் இல்லை. நேற்று பொழுதுவரைக்கும் நான் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வச்சு தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா இந்த சார்ஜர் வந்து இதுவாகிடுச்சு. நான் கடையில் போய் வாங்கலான்னு பார்த்தாலும் பர்ஸ் வந்து வீட்டிலே வச்சுட்டு போயிட்டேன். பர்ஸ் இல்லாமல் போய் வாங்கவும் முடியல. நேற்று சார்ஜரும் போடல, நேற்று வீட்டுக்கே வரல, வெளியவே தான் சுற்றினே இருந்தேன். அப்போ ஒரு எட்டு மணி போல் எங்கள் மேடமும் ஓனரோட அம்மாவும் வந்து ஹாலிடேன்ட்டு ஒரு ஹோட்டலுக்கு இட்டுன்னு போனாங்க. அந்த ஹோட்டல் வந்து ஃபரவனில் இருக்குது. அங்கே வந்து கார் பார்க்கிங் கிடைக்கல. நான் என்ன பண்ணியிருந்தேன், சில காருக்கு முன்னாடி நான் கார் நிப்பாட்டி வச்சுருந்தேன். ஒரு தெலுங்கு அண்ணன் வந்து ஸ்பெஷல் சைடு பார்க்கிங் வந்து அவர் ஹேண்டிகேப் பார்க்கிங்கில் வந்து அவர் பார்க்கிங் பண்ணி வச்சுருந்தார். ஒரு மாமா ஒருத்தவங்க வண்டி எடுத்துன்னு வந்தாங்க. வண்டி எடுத்துன்னு வந்து நான் ஒரு கார் ஓரமாக நின்று இருந்தோன்னே, இது உன் காரா, நீ எடுக்கிறியா, நான் அங்கே கார் பார்க் பண்ணிட்டு உனக்கு வந்து ஒரு தினார் நான் தரேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது வந்து என் கார் இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அப்புறம் அந்த பையன்கிட்ட போய் கேட்டாங்க, இதுமாதிரி உன் கார் எடுக்கிறியா, நான் இந்த இடத்துல பார்க் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. இந்த இடத்துல பார்க் பண்ணால் ஃபைன் போடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னதுக்கு, என்கிட்ட வந்து அந்த சிம்பிள் இருக்குது, நான் அதை மாட்டி விட்டுனா எனக்கு வந்து இதுவாகாது, எனக்கு ஃபைன் போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. சரி சொன்ன வரைக்கும் சரி எடுக்கலான்ட்டு அவன் கார் ஸ்டார்ட் பண்ணி எடுத்தான். அந்த டைமில் வந்து அந்த ஹோட்டலுக்கு வந்தவர் ஒருத்தர் கார் எடுக்க வந்துட்டார். அவர் வந்து பார்க்கிங்கில் வச்சுருந்தார் காரு. அவர் வந்து கார் எடுத்தார். அவர் கார் எடுத்தோன்னே நான் அந்த காலியான இடத்துல போய் நின்றுன்னு அந்த மாமா யூட்டன் போட்டு வரதுக்குள்ளே, மாமா இந்த இடம் காலியாக்குது, நீங்கள் பார்க் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு என் கார் நிறுத்துகிற இடத்துல அந்த அந்த மேடத்தோட கார் வந்து நிப்பாட்ட சொன்னேன். அவங்க நிற்க சுக்கரான் சுக்கரான்னு சொல்லிட்டு இறங்கிட்டு அந்த ஹேண்டிகேப் பார்க்கிங்கில் பார்க்கிங் அந்த அண்ணனையும் என்னையும் கூப்பிட்டு நான் வந்து ஒரு தினார் தரேன்னு சொன்னேன். நீ வந்து எனக்கு இடம் பிடிச்சி கொடுத்த, நீ வந்து கார் எடுக்கிறேன்னு, என்கிட்ட காசு இல்லை, இந்த ஒரு தினார் ஆறுக்கு லூஸ் தினார் லூஸ் தினார் எடுத்துக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு லூஸ் தினார் லூஸ் தினார் காசு கொடுத்துட்டு அவங்க உள்ளே போயிட்டாங்க. இப்படி நல்லவங்க இருக்காங்க. இதில் என்ன இதுனா அவங்க வந்து காசு கொடுத்துருக்குன்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நானும் இடம் கொடுக்கல, அவங்களும் இடம் கொடுக்கல. வேற ஒரு ஆள் கார் எடுத்தார். அந்த காலியான இடத்துல என் கார் நிப்பாட்டுறதுக்கு பதிலா நீங்கள் கார் நிப்பாட்டிங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏன்னா நான் தான் அங்கேயே இருக்கிறேன்ல, எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு கார் எடுத்தாலும் நான் கார் முன்னாடி பின்னாடி நவுத்திக்குவேன். ஏன்னா அவங்க கார் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போகணும். இந்த ரீசனால் நான் இது பண்ணேன். எனக்கு ஒரு லூஸ் தினார், அந்த அண்ணனுக்கு ஒரு லூஸ் தினார் கொடுத்தாங்க. இதெல்லாம் ஒரு கதையா அப்படின்னு உங்களுக்கு இருக்கும்.
ம், இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி எங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போடா மரியாதையா.
ஆனால் இதுவும் ஒரு கதை தான். ஏன்னா இப்படியும் சில நல்லவங்க இருக்காங்க. நம்ம ஒரு வார்த்தை சொல்லிட்டோமே அப்படின்னுட்டு அந்த காசு கொடுத்தாங்க பத்தியா, அந்த நல்ல மனசு தான்.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
சரி, நான் இப்போ பசங்களை இட்டுன்னு வந்துட்டேன். சாப்பாடு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்போம். வேலை வந்தால் வேலை செய்வோம். கொஞ்ச நேரத்தில் வயிற்றுல புளியை காய்ச்சிச்சு இந்த காற்று, சரியான காற்றுங்க. அந்த இப்போ புதுசாக மாற்றினாங்களே அதிகலை, அந்த கதவு வர இதுக்கு இதுக்கும் அடிக்குது கண்ணாடி. நான் போய் வெளியே நின்று அப்படியே கெட்டியமாக பிடிச்சிக்கினேன்.
ஐயோ என் கை பத்தல.
மண்டைய வச்சு அண்டா குடு. அப்படி.
பிடிச்சிக்கின்னு அதுக்கப்புறம் காற்று எல்லாம் ஓய்ஞ்ச அப்புறம் தான் விட்டுட்டு வந்தேன். நான் போய் சத்தத்தை கேட்டு போய் பிடிக்காம இருந்தேன்னா எந்த கதவும் போயிட்டு இருக்கும், ஓனர் பிடிச்சி கத்திருப்பார். அப்புறம் அந்த லாக் எடுத்துகிட்டு வந்து லாக் ஆகவே இல்லை. அப்புறம் எப்படி எப்படியோ இது பண்ணி லாக் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஓனர் அவங்க தம்பிக்கு ஃபோன் பண்ணால் அந்த டைமில் ஃபோன் எடுக்கலை. எப்படியோ அந்த கதவு சேவ் பண்ணிவிட்டு அப்புறம் ரூமுக்கு வந்தேன். மேடம் கால் பண்ணி வெளியே எட்டுன்னு வந்துட்டாங்க. எங்கே எட்டுன்னு வந்திருக்காங்கன்னா சலூன் வந்திருக்காங்க. எங்கேயும் வெளியே போய் சுற்றுறதுக்கு ஒன்றும் இல்லை, அப்படியே கார்லேயே உக்காந்து இருக்க வேண்டியது தான். உக்காந்து இருப்போம். வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெளியே தான் போனாங்க, வேறு எங்கேயும் கடைக்கு அப்படி இப்படின்னு எங்கேயும் போகல. நானும் டின்னர் ரெடி பண்ணிட்டேன். வேக வச்ச முட்டை, கொஞ்சம் ஆனியன், கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் பச்சை மிளகா. இதுதான் நைட்டு டின்னர். சாப்பிட்டு சிறப்பாக தூங்கலாம். சரி காய்ஸ், தரமாக இருக்குது. அந்த பெப்பர், சால்ட்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு தூங்குறேன். ஏன்னா வீடியோலாம் எடிட் பண்ணணும். சில காமெடி டைலாக்லாம் வர ஆட் பண்ணுவேன். வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரியும். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.